மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
கிறிஸ்துமஸ் திருவிழாவை முன்னிட்டு 1500 மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கிய உயர்நீதிமன்ற வழக்கறிஞருக்கு குவியும் பாராட்டு. சால்வை அணிவித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய பெண்கள் அரசியல் நோக்கம் இல்லாமல் பொதுமக்கள் நலன் கருதி சேவை செய்வதாக வழக்கறிஞர் பேட்டி. ஜெருசலேமில் பிறந்த இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் பெரு விழாவாக கோலாகலமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மதுரை மத்திய தொகுதிக்குட்பட்ட எல்லிஸ் நகர் பகுதியில் நேற்று இரவு மாபெரும் கிறிஸ்துமஸ் பெருவிழா மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கறிஞராக பயிற்சி பெற்று வரும் பெண் வழக்கறிஞர் பிரிஸ்சில்லா ஜான்சி உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். திருநெல்வேலி மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டிருந்தாலும் பிறந்தது முதல் தன்னுடைய இளமை காலம் வரை தான் வாழ்ந்து வந்த போடி ரயில்வே லைன் பகுதியில் உள்ள அனைத்து மக்களிடம் நன்மதிப்பை பெற்றவர். இந்த நிலையில் அந்த பகுதியில் நடைபெறக்கூடிய கோவில் திருவிழாக்கள், விளக்கு பூஜை உள்ளிட்ட அனைத்து சமுதாய விழாக்களிலும் கலந்து கொண்டு தன்னால் இயன்ற உதவிகளை செய்து வருகிறார். ஏழை எளிய மக்கள் பயில வேண்டி உதவி தேடி வந்தாலும் உதவி செய்து வரும் இவர் உலகமே கொண்டாடக்கூடிய கிறிஸ்துமஸ் விழாவை தன் பகுதியில் இருக்கக்கூடிய அனைவரும் கொண்டாட வேண்டும் என்ற எண்ணத்தில் காவல்துறையினர் உடைய அனுமதி பெற்று மதுரை எல்லீஸ் நகர் பகுதியில் உள்ள இரண்டாவது பால் பூத் ஸ்டாப் பிரம்மாண்ட மேடை அமைத்து அதில் நேதாஜி முத்துராமலிங்க தேவர், காமராஜர், அம்பேத்கர், அழகுமுத்துக்கோன், திப்பு சுல்தான், வேலு நாச்சியார் ஆகியோருடைய உருவப்படங்களுடன் வழக்கறிஞர் உடைய படமும் பொறிக்கப்பட்ட பிளக்ஸ் பேனர்கள் அப்பகுதியில் வைக்கப்பட்டு அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்தது. தினசரி காலண்டர், எவர்சில்வர் பாத்திரம் உள்ளிட்டவைகள் வழங்கிவிட்டு தொடர்ந்து ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய கைகளாலேயே நலத்திட்ட உதவிகளை வழங்கி பரிசுப் பொருட்களையும் கொடுத்ததோடு மட்டுமல்லது கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார் பெண் வழக்கறிஞர். நிகழ்ச்சியில் கருப்பையா, சுவாமிநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
படிப்புக்கு பணம்னு கேட்டா போய் உடனே செய்யறாங்கன்னு நான் சொல்றேன். என்னோட மக்களுக்காக நான் செய்யதான் செய்வேன். என்னால முடிஞ்ச உதவிய நான் உங்களுக்காக முன்னாடி வந்து நிக்கதான் செய்வேன். என்னால முடிஞ்ச உதவியை உங்களுக்கு நான் செய்யதான் செய்வேன். எனக்கு ஒரே ஒரு ஆசைதான், எனக்கு உங்க எல்லாரையும் ஒன்னா சேர்த்து வச்சு பார்க்கணும்னு. நான் இப்ப எங்க எல்லாரையும் ஒன்னா சேர்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன். எனக்கு உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். என்னோட பூர்வீகம் திருநெல்வேலி. ஆனா நான் இதே போடி லைன்ல தான் பிறந்தேன், இதே போடி லைன்ல தான் வளர்ந்தேன், இதே எல்லிஸ் நகர்ல தான் இருக்கேன். நான் உங்கள ஒருத்தி, உங்களுக்கான ஒருத்தி. நான் உங்களுக்காக முன்னாடி வந்து ஒரு பிரச்சனைனா நிக்கதான் செய்வேன். உங்களுக்கு ஒரு உதவினா என்னால முடிஞ்ச உதவி நான் செய்யதான் செய்வேன். எல்லாரும் கேட்டாங்க, நீங்க வக்கீல் தொழில் பாக்குறீங்க, மாசம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு 2 குழந்தை இருக்கு, கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணிட்டு குடும்பத்துல சந்தோஷமா வாழ வேண்டியதானேன்னு. எனக்கு அப்படி சொன்ன உடனே ஒரே ஒரு திருக்குறள் தான் ஞாபகம் வந்துச்சு.
அறிவினால் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய், தன்னோய் போல் போற்றா கடை என்று திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. பிற உயிர்கள் படும் துன்பத்தை தன் துன்பம் போல் உணர்ந்து உதவாவிட்டால் அவனுக்கு அறிவு இருந்து என்ன பிரயோஜனம்னு சொல்றாரு. என்னோட மக்கள் துன்பம் படும் போது அவங்களுக்காக அவங்களோட துன்பத்தை நான் உணர்ந்து என்னால முடிஞ்ச உதவி நான் செய்யதான் செய்வேன். இந்த வர்ற காலத்துல பிறரோட துன்பத்தை நம்ம வந்து சாதாரணமா நம்மளால வாழ முடியாது. சராசரியான வாழ்க்கையை என்னால வாழ முடியாது. இதே நான் சொல்றேன், இந்த மேடையில இருக்கிற எல்லாரும் வேண்டவர்கள், அதை விட எனக்கு முக்கியமா வேண்டியவர்கள் நீங்க கீழே உட்கார்ந்துருக்க எல்லாரும். நம்மள ஒரு அதிகாரி இருந்திருந்தால், நம்மள ஒரு அதிகாரி இருந்திருந்தால் நான் இதெல்லாம் செய்யணும்னு அவசியமே இல்லை. நான் இப்படி உங்க முன்னாடி வந்து நிக்கணும்ன்ற அவசியம் இல்லை. எனக்கு உங்களுக்கு நம்மளுக்கு என்ன தேவையோ நம்ம அவங்க கிட்ட போய் முறையிட்டு அதை செஞ்சிருக்கலாம்.
இருக்கிறார்கள். அவர்கள் வந்ததில் இருந்து ஒரு பணிவோட, அவர் ஒரு அரசியல் இயக்கத்தில் இருக்கிறார், இருந்தாலும் கூட அவருடைய பணிவு, அவருடைய மகன் ஜெயச்சந்திரன் அவர்கள் கீழே நின்று, தந்தை மேலே இருக்கிறார், மகன் கீழே நின்று எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். அதுபோல பாலகிருஷ்ணன் அவர்கள் மிகச் சுருக்கமாகவே பேசினார்கள். வினோத் டெய்லர் காமராஜருடைய பிறந்த நாள் என்று சொன்னால் அவருக்கு ஒரு விழாவை எடுக்கின்ற இந்த தெருவில் ஒலிபெருக்கி சத்தம் கேட்கும்னு சொன்னா அந்த ஒலிபெருக்கி சத்தம் காமராஜருடைய கல்வி கண் திறந்த காமராஜருடைய விழாவாக இந்த வீதியிலே கேட்கும். தேசத்தை
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.